நண்பர்கள் அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இந்த நாவல் அழல் பழுத்த கனி, கமலக்கண்ணன் அவர்கள் வந்து இதை பத்தி பேசணும் அப்படின்னு கேட்கும்போது நான் இதை முதல்ல பாரபாசன் நினைக்கல, கானாசு மொழிபெயர்த்த பாரபாஸ். பிறகு வந்து அவர் தெரிவித்தாரு, இது வந்து பரபாஸ் அவர்களுடைய மொழிபெயர்ப்பு அப்படின்னும். ரொம்ப ஆவலோட வாங்கி வாசிச்சேன். ஒரு வீட்டுக்கே சென்று வாங்கிட்டு வந்து வாசிச்சேன். இந்த நாவல்ல ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி கானாசு மொழிபெயர்த்த பாரபாஸ் வாசிக்க முற்படும் போது எனக்கு சில விஷயங்கள் தடையா இருந்தது. அது இந்த நாவல் வாசிக்கும் போது தடையா இல்லை. அதை நான் பின்னாடி நான் குறிப்பிடுறேன் அந்த விஷயத்துல. குறிப்பா அந்த அழல் பழுத்த கனி நாவல் வந்து மூலத்துல பாரபாஸ்ன்ற பெயர்ல வெளியே வந்துச்சு. அதை வந்து பார் லாகர்ஃபீல்ட் வந்து 1950ல எழுதி வெளியிட்டாரு. 1951ல அதுக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 75 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதும் ரெலவெண்டா நம்ம படிக்கக்கூடிய நிறைய அர்த்தங்கள் பொதிந்துள்ள ஒரு நாவலா நமக்கு கிடைக்குது. கதை கருன்னு எடுத்துக்கிட்டா ரொம்ப ஒரு சின்ன பிளாட் தான். இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைய போறாங்க. அப்ப இவன் மேல நான் வந்து மரணத்துக்கு ஏதுவான குற்றத்தை காணல அப்படின்னு அந்த நியாயாதிபதியான பிலாத்து முடிவு பண்றான். ஆனா மக்களும் யூத ஆசாரியர்களும் சிலுவையில அறையணும் அப்படின்னு கூக்குரல் இருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன். அதாவது பஸ்கா பண்டிகையில நான் யாராவது ஒருத்தர் விடுதலை பண்ணணும், இந்த இயேசுவை விடுதலை பண்ணணுமா அல்லது பாரபாசை விடுதலை பண்ணணுமா அப்படின்னு அவர் கேட்கும்போது பரபாஸ் வந்து விடுதலை ஆகிறாரு. இந்த புள்ளி மட்டும்தான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதிகபட்சம் பரபாஸ் ஒரு கள்ளன் இல்லாத ஒரு கொலை குற்றவாளி அப்படின்றது மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பின்னாடி எழுதுன இயேசுனுடைய சீடர்கள் எழுதுன பல நிருபங்கள்லையும் கூட பரபாஸ் பத்தின பெரிய குறிப்புகள் எதுவும் இல்லை. சொல்லப்போனா அறவே இல்லைன்னு சொல்லலாம். அப்போ எந்த குறிப்புகளும் இல்லாத, எந்த வரலாற்று தரவுகளும் இல்லாத ஒரு சூழல்ல இருந்து தன்னுடைய கற்பனை வளத்தினாலும் எப்படி கதையை கட்டமைச்சுட்டு கொண்டு போறாரு அப்படின்றது இந்த நாவலுடைய ஒரு முக்கியமான புள்ளின்னு சொல்லலாம். நிறைய பேர் கிறிஸ்து வந்து தொடர்ந்து எழுதப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். கிறிஸ்துவ எழுதிட்டே இருக்காங்க, கிறிஸ்து சார்ந்தவர்கள் எழுதுறாங்க, கிறிஸ்து காலகட்டத்தை எழுதுறாங்க. அப்படி எழுதின நாவல்கள் பல முக்கியமான நாவல்கள் இருக்கு. The Last Temptation of Christ, The Gospel According to Jesus Christ அந்த நாவலா இருக்கட்டும். மலையாளத்துல வந்து நான்காவது ஆணி அப்படின்னு ஒரு நாவல் உண்டு. தமிழ்லே கூட அவ்விய நெஞ்சம்னு ஒரு நாவல் உண்டு. அது யூதாசனுடைய பார்வையில் அந்த நாவல் விரியும்.
இந்திய விமர்சக
அதே போல யூதாஸ் என்ற பெயர்லேயே ஒரு நாவல் உண்டு, வலன் அப்படின்ற ஒருத்தர் எழுதியிருக்காரு. அது ஒரு குறிப்பிடத்தகுந்த நாவல் தான். அப்புறம் பால் சக்கரியா எழுதிய பிலாத்து அப்படின்ற ஒரு குறுநாவல், அதுவும் குறிப்பிடத்தகுந்த நாவல் தான். ஆனா இது எல்லாத்துலயுமே அவங்க எழுதிக்கிட்ட நபர்கள் அதனுடைய கதை பின்னணிக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட தரவுகள் இருக்கு.
7 இந்திய
ஆனா பரபாஸ் பத்தின எந்த பின்னணியும் இல்லாம இந்த நாவல் எழுதப்பட்டிருக்கின்றது இதனுடைய தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாவல்ல சில அபூர்வமான தருணங்கள் இருக்கு. அதுதான் இந்த நாவலை வந்து உயிர் போட வச்சிருக்கு நான் கருதுறேன். அதாவது இந்த விடுதலை ஆகக்கூடிய பரபாஸ் விடுதலை ஆனதுக்கு பின்னாடி தான் வந்து குற்றம் செய்திருக்கேன், தான் தண்டனை அனுபவிக்கணும். ஆனா குற்றம் செய்யாத கிறிஸ்து என்ற நபர் தனக்காக பாவத்தை அந்த குற்றத்தை எடுத்துக்கிட்டு சிலுவையில மறிச்சிட்டாரு அப்படின்றப்ப தன்னுடைய வாழ்க்கை வந்து இனாமா ஒருத்தனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில அவங்களால குற்றம் ஒன்றும் இல்லாம இல்ல தனக்கு கிடைத்த அந்த வாழ்க்கையை எப்படி புரிஞ்சுக்கிட்டு வாழலாம் அப்படின்றதான் அந்த நாவலுடைய பாட்டு.
மார்க்
அது இல்லாம நிறைய பேர் வராங்க.
இது இது இவர்.
சில இடங்கள்ல பார்த்தோம்னா அவருடைய கடந்த கால வாழ்க்கையை தொடர்ந்து பேசப்பட்டுட்டே இருக்கு.
அடுத்தது இதை சொல்லு. எங்கே இருக்கிறாய் கேத்ரின்? எங்கே இருக்கிறாய்?
இவனுக்கு வந்து ஒரு பெண்ணோட அந்த பிளவு கொண்ட ஒரு பெண்ணுடைய ஒரு தொடர்பு இருக்கு, ஒரு காதல்.
இவர் அதுக்கப்புறம் இது சரிங்க சார். கடைசியா அதை மட்டும் மாத்திக்க.
ஒரு காலகட்டத்துல இவனுக்கு கால் முடியாதப்ப அந்த பொண்ணுக்கு காதல் பேர் சொல்ல ஏமாத்தி அவ கூட கொஞ்ச நாள் பழகிருப்பான்.
ஓகேங்க சார். செகண்ட்.
அந்த பெண் வந்து இவன மாதிரியே கிறிஸ்து இறந்து மூணாவது நாள் உயிர் தெழுந்துருவாருன்னு சொல்றாங்களே, அப்ப உண்மையிலே உயிர் தெழுந்துருவாரான்னு போய் சென்று பார்க்க போகிறான். அப்படி பார்க்கும்போது இவன் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. ஆனா அந்த பொண்ணு வந்து திடமா நம்புறா, தேவதூதர்கள் வந்தாங்க, கல்ல புரட்டினாங்க, கிறிஸ்து வெளியேறிட்டாரு, அதாவது உயிர் தெழுந்துட்டாரு அப்படின்னு நம்புறா. இந்த மாதிரி அந்த பெண் வந்து இதை வெளியே சொல்லிட்டு தெரியவும் மக்கள் அவளை பிடிச்சு அந்த ஆசாரியர்கள்ட்ட அந்த கண்காணிகள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா இவளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றுறாங்க. அப்படி மரண தண்டனை நிறைவேற்றும் போது கல்லால் அடித்து கொல்லப்படுறா. அப்ப இவளுக்கு ஏற்கனவே வந்து ஒரு சிசு பிறந்து பிறப்புல இறக்கப்பட்டதும் அந்த சிசு வந்து ஒரு கல்லறையில் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. பரபாசுக்கு தொடர்ச்சியா ஒரு கேள்வி இருக்கும். என்ன கேள்வினா, இயேசு வந்து ஒருவரை ஒருவர் நேசிங்கள்னு சொல்றாரு, இது என்ன அது ஒருவரை ஒருவர் நேசிங்கன்னா எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்றான். அவனுக்கு எந்த விதமான போதனையும் எந்த விதமான கடவுள் நம்பிக்கையும் கிடையாது. அவன் முழுக்க முழுக்க களவு கொலை அப்படின்ற ஒரு வன்மையான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்தவன். அவன் வந்து ஒருவரை ஒருவர் நேசிங்கள்னு சொல்றது அவனுக்கு விளங்கவே இல்லை. அப்போ ஒரு கட்டத்துல அந்த பெண் இறந்து போயிடுறா. அவளுடைய சிசு வந்து ஒரு இடத்துல புதைக்கப்பட்டிருக்கும். அதே இடத்துக்கு பக்கத்துலயே அவளையும் போய் புதைக்கிறான். புதைச்சிட்டு அந்த இடத்துல நின்று சொல்றான், நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசியுங்கள் சொல்லி. இந்த மாதிரி சில அபூர்வமான தருணங்கள் அந்த நாவல் முழுக்க இருக்கும். அப்புறம் இந்த பரபாஸ் வந்து ஒரு சுரங்கத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். அங்க சஹாக்குன்னு ஒரு நண்பன் கிடைப்பான். இருவரையும் ஒரே சங்கிலியில கட்டிடுவாங்க. ஒரே சங்கிலியில கட்டப்பட்டது நிமித்தமா ரெண்டு பேரும் நண்பர்களா இருப்பாங்க. ஏன்னா ஒரே மாதிரி வேலைகளை செய்யணும், ஒரே நேரத்துல சாப்பிடணும், உட்காரணும், எந்திரிக்கணும். அப்படி இருவரும் நண்பர்களா இருக்கும்போது அந்த நண்பனுக்கு இயேசுவின் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும். யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருப்பான், இப்படி ஒருத்தர் வந்து மரிச்சிருக்காரு நம்மளுடைய பாவங்களுக்காக அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பான். அந்த நம்பிக்கை இருக்கும். இவன் வந்து நான் நேரால கண்டேன், நான் விடுதலை அடையும் போது அவரை வந்து சிலுவையில அறையிறதுக்கு தயார்படுத்திட்டு இருந்தாங்க, அவருடைய தலைக்கு பின்னாடி ஒளிவட்டத்தை கண்டேன் அப்படின்லாம் சொல்லும் போது இவன் ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சிருவான். இப்படி வந்து ஒரு அற்ப பிராணிக்கு நான் நம்பக்கூடிய ஒரு கடவுளை நேரால கண்ட ஒருத்தன் வந்து இணைய அமைஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த சுரங்கத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பான். இப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்து தொடர்ச்சியா வளருவாங்க. அவனுடைய தாக்கத்தினால பரபாஸ் வந்து ஒரு கட்டத்துல தொழவா முற்படுவான். அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும். இந்த நாவல் முழுக்க இவனுக்கு நம்பிக்கை வரும், நம்பிக்கையில குழப்பம் வரும், குழப்பம் இறுதியில நம்பிக்கையா மாறுதான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். அவன் வந்து மறுதளிப்பான். இப்படியே இந்த நாவல் பயணப்பட்டுட்டே போகும். ஒரு கட்டத்துல அந்த சுரங்கத்துல ஒரு கண்காணி வந்து இவன் அடிக்கடி ரகசியமா தொழுறதை பார்த்துட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்பான். அப்ப வந்து இந்த மாதிரி இயேசுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் உயிர் விட்டாரு, நான் அவரை நம்புறேன் அப்படின்லாம் சொல்லுவான். அவர் தன்னைத்தானே பலியிட்டு கொண்டாருவான். அந்த கண்காணிக்கு புரியாது, ஒரு மனுஷன் வந்து தலைவன்னு சொல்றீங்க, அவன் தன்னைத்தானே பலியிட்டு கொள்றானா அப்படின்னு அந்த ஒரு வரி வருது. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கும்போது தன்னைத்தானே அகத்தின் உருக்காலையில் பலியிடுவது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றான். அவன் வந்து தன்னைத்தானே தன்னுடைய அகத்துல பலியிடுறதுதான் உண்மையான பலி அப்படின்னு சொல்லுவான். அது ரொம்ப குழப்பமா இருக்கும் அந்த கண்காணிக்கு. இந்த குழப்பமான பதில்களாலே அவங்களை விடுதலை பண்ணிடுவான். விடுதலை பண்ண பின்னாடியும் இரண்டு பேரும் தொடர்ந்து பயணிப்பாங்க. இந்த மாதிரி சில முக்கியமான தருணங்கள் இந்த நாவல்ல இருக்கு. அதே மாதிரி நுண் கதாபாத்திரங்கள்னு சொல்லக்கூடிய ஆரம்பத்துல வந்து மேரி வருவாங்க, இயேசுனுடைய அன்னை. அவர் சிலுவையில அறையப்பட்டிருப்பாரு. இவன் ஒரு ஓரத்துல நின்று பரபாஸ் வந்து தனக்காக மாற்றி அறையப்பட்ட இயேசு பார்த்துட்டு இருப்பான். அப்ப அந்த மேரிக்கு வந்து சொல்லுவாங்க, இவனாலதான் அவங்க மகன் வந்து அறையப்படுறாருன்னு. அப்ப அவங்க வந்து வெறுப்போடையும் விரக்தியோடையும் அவனை ஒரு பார்வை பார்ப்பாங்க. அது வந்து அவனுக்கு ஒரு ரொம்ப நாள் நீண்ட நாள் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வடுவா மாதிரி இருக்கும். அதே போல நாவல்ல பேர் குறிப்பிடாம இயேசுனுடைய பிரதான சீடன்னு சொல்லக்கூடிய பேதுரு, அப்புறம் வயது முதிர்ந்த காலத்துல ரோமன்ல இருந்து சிறையில இருந்து மரித்து போன யோவான்ற சீடன், இவங்க எல்லாம் பேர் குறிப்பிடப்படாம நாவல் முழுக்க ஒரு சில முக்கியமான தருணங்கள்ல வராங்க. அதுக்கு வந்து அந்த பின்னணி வாசிப்பு கொஞ்சம் முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப ஆழமா அந்த பப்ளிக்கல் டெக்ஸ்ட் உள்வாங்கி இந்த நாவலை பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்னேன், இந்த அன்னப்பிளவுக்காரின்னு ஒரு பெண்ணை வந்து கல்லால அடிச்சு கொன்றுப்பாங்க. அந்த பெண் வந்து அவர் வந்து ஒரு மாற்று வரலாறை வந்து நாவலாசிரியர் முன்வைக்கிறாரு. பைபிள்ல வந்து கடவுள் மேல நம்பிக்கை வைத்து கடவுளுக்காக இறக்குறவங்களை வந்து ரத்த சாட்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பைபிள்ல பதிவு செய்யப்பட்ட ரத்த சாட்சி வந்து ஸ்டீஃபன் அப்படிங்கிற ஸ்தேவான் அப்படின்றவர் தான். ஆனா இந்த நாவல்ல வந்து ஒரு பெண் வந்து முதல் ரத்த சாட்சியா மறிக்கிற மாதிரி ஒரு மாற்றி ஒரு வரலாறு அமைச்சிருப்பாரு. நாவல்ல வந்து ஒரு ஒரு இத்தனை ஆண்டுகள் கடந்து வச்சு வாசிக்க பொருத்த பாடதே தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு குறையா என்ன போதாமையா என்ன பாக்குறோம் அப்படின்னா, விரைந்து முடிக்கப்பட்ட ஒரு நாவல் போல ஒரு தோற்றம் கொள்ளுது ஒரு கட்டத்துல. ஏன்னா பரபாஸ் வந்து ஒரு 30 வயசுல இருக்கும் போதே 70 பக்கங்கள் 80 பக்கங்களை தாண்ட நாவல் திடீர்னு அவனை வயது மூப்பாக்கி சில காட்சிகளை வந்து விரைந்து தள்ளிட்டு போற மாதிரி பாக்குறாங்க. ஒரு கட்டத்துல விடுதலையான இவனும் இவனுடைய சகா நண்பனும் வந்து ஒரு கண்காணியரை ஒரு ஆளுநர் மாதிரியான நபரை சந்திக்கும் போது அந்த நண்பன் வந்து நான் இயேசுவை ஏத்துக்கிட்டேன்னு சொல்லி சிலுவை மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டுருவான். இவன் வந்து மறுதளிச்சு வாழ்க்கையை வாழ தொடங்கிடுவான். ஆனா இவன் வந்து மறுதளிச்சிட்டான்ற நாவல் மேலோட்டமா பார்க்கும்போது புரியும். ஆனா நாவல் முழுக்க இவனுக்கு நம்பிக்கைன்ற ஒண்ணு வந்து உருப்பெற்றிருக்காது. அவனால நம்பிக்கை அப்படின்ற ஒரு சட்டகத்துக்குள்ள நுழையவே முடியாது. அதுதான் இந்த நாவலுடைய புள்ளின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தன் இளமையிலேருந்து ஒரு நம்பிக்கைக்குள்ள வளர்க்கப்பட்ட பின்னாடி அவனுக்குள்ள வரக்கூடிய நம்பிக்கை மாற்றம், அவனுடைய பின்வாங்கல்ன்றது வேற. ஆனா முழுமையா நம்பிக்கை அப்படின்ற ஒரு தொடர்ச்சியை கண்டறியாத ஒருத்தன் திடீர்னு ஒரு அற்புதம், ஒரு நிகழ்வு அப்படின்றப்ப அவன் நம்பிக்கையில எவ்வளவு ஊசலாட்டங்கள் இருக்கும் அப்படின்றது அந்த நாவல் பறக்க பேசுதுன்னு எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் இந்த ஆரம்பத்துல இந்த கானாசுவமுடைய மொழிபெயர்ப்புல எனக்கு தடையா இருந்ததுன்னு நான் சொன்னது வந்து அவருடைய அந்த ரீடெல்லிங் மெத்தட், அதாவது ஒரு மொழிபெயர்ப்பை வந்து அவர் உள்வாங்கிட்டு ஒரு பத்தியை படிச்சுட்டு தன்னுடைய மொழியில கொடுக்குறது. அவருடைய பொய்த்தே நாவலா இருக்கட்டும், ஒரு நாள் நாவலா இருக்கட்டும், அவதூதர் நாவலா இருக்கட்டும், அவர் என்ன ஸ்டைல் எழுதியிருப்பாரோ அதை மொழிபெயர்ப்பு நாவல் படிக்கும்போது நமக்கு அப்படியே வருது. அது வந்து ஒரு தடையா இருந்தது. ரெண்டாவது அவன் பயன்படுத்தக்கூடிய சொற்கள், ஆங்கிலத்துல வந்து டேவிட்னு இருந்துச்சுன்னா அதை அப்படியே தமிழ்ல டேவிட்னு எழுதுவார். இப்ப இவர் அப்படி எழுதலை, இது வந்து இங்க என்ன புழக்கத்துல இருக்குன்றதோ அதை எழுதியிருக்காரு, தாவீதுன்னு எழுதியிருக்காரு. இப்ப சில விஷயங்கள் வந்து இன்னும் அணுக்கமா இந்த பிரதிக்குள்ள கொண்டு போகுது. அப்புறம் செவ்வியல் ரீதியான மொழிநடை, நாவல் முழுக்க குகைன்னு எழுதலாம், ஆனா இவர் வந்து அலை அப்படின்னு எழுதியிருப்பார். அது இன்னும் படிக்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நரகம்னு வெளிப்படையா சொல்லிட்டு போலாம், இவர் வந்து அலறு அப்படின்னு எழுதியிருப்பாரு. அதெல்லாம் வந்து புதிய சொற்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் சரி, அந்த நாவலுடைய அகத்திய கூட்டுறதுக்கும் வந்து ரொம்ப அழகா இருக்கு. அந்த அழகியல் தான் அந்த நாவலுக்குள்ள இந்த மொழிபெயர்ப்பை இன்னும் சுவாரஸ்யமாக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இது வந்து ஒரு 2000 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கதை, ஒரு கதைக்களன், நமக்கு பரிச்சயப்படாத ஒரு நிலம், அதாவது புரியாத ஒரு பண்பாட்டு சூழல். அதை வந்து ஒரு தமிழ் நாவல் வாசிக்கிற மாதிரியான நடையில கொடுக்கிறது மொழிபெயர்ப்பாளரோட சிறப்பு அப்படிங்கிறத விட இந்த மொழியினுடைய சிறப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து சாத்தியப்பட்டிருக்கு. ரெண்டாவது, நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே கேட்டேன், நீங்க மொழிபெயர்த்திருக்கிற ஆசிரியர்கள்ல மூல ஆசிரியர்கள் யாராவது இப்ப உயிரோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அவருடைய மொழிபெயர்ப்பு தேர்வு அப்படின்றது ரொம்ப செவ்வியலா எல்லா காலத்துக்கும் அர்த்தப்படப்படக்கூடிய படைப்பாளர்களா எடுத்துதான் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப சொன்னாரு, இல்ல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, சிறுகதையாளர்கள் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி ரொம்ப செவ்வியலான தரமான நூல்களை தான் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு சில சஜஷனா இந்த போதாம இல்லை, சில சஜஷனா இந்த நாவல்ல சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, சில சொற்களை வந்து பாரம்பரியமா மரபா இந்த நிலத்துல எப்படி புழங்கிட்டு வருமோ அதை அப்படியே பயன்படுத்தலாம் அப்படின்னு தோணுது. உதாரணத்துக்கு இங்க வந்து மோவோபைட் அப்படின்னு குறிப்பிடாரு, அதை வந்து மோவோ பியர்னே நம்ம புழக்கத்துல பயன்படுத்தலாம், அப்படி குறிப்பிடலாம். அப்புறம் ஜூதான் குறிப்பிடறதுக்கு பதிலாக யூதானே குறிப்பிடலாம். அப்புறம் கோல்கோதா அப்படின்ற அந்த மலை, இயேசு அறையப்பட்ட சிலுவையில் அறையப்பட்ட அந்த மலையை வந்து கொல்கோதா அப்படின்னு தான் பைபிள் பதிவு செய்யுது. அப்ப புழக்கத்துல இருக்கக்கூடிய அந்த வார்த்தையிலே குறிப்பிடலாம் அப்படின்றது ஒரு சின்ன சின்ன சஜஷன் மட்டும்தானே தவிர மற்றபடி ஒரு நிறைவான நாவல் இது. ஒரு மறு மொழிபெயர்ப்பு காலந்தோறும் வருவதற்கான தேவையை இந்த நாவல் வந்து ஆழமா சொல்லுது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த புதுமையான மொழியோட ஒரு பழைய பணுவலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷா படிக்கணும்னு விரும்புறவங்க இதை படிச்சா பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.